தர்பூசணியை பயன்படுத்தி இன்றைக்கி இரண்டு விதமான சர்பத்து. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் தோழிகள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான சர்பத்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சு காட்டுறேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரைப்பழம், அதாவது பாதியாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு நல்லா கடைஞ்சி கடைஞ்சி விட்டிங்கன்னா அது குடிக்கும்போது நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். மிக்சியில் போட்டு அரைக்காமல் இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா ஒரு அருமையான ஒரு ஜூஸ் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்துக்கு நான் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தர்பூசணி ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து வேக வச்ச ஜவ்வரிசி வந்து சேர்த்துருக்கேன். மாவு ஜவ்வரிசி இல்லைன்னா நைலான் ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சுட்டு நல்லா முத்து முத்தாக சேர்த்துக்கங்க. இந்த தர்பூசணி கூட இந்த ஜவ்வரிசி வந்து சேர்ந்து குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்குமே நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ஜவ்வரிசி சேர்த்து குடிக்கும்போது வெறுமனே குடிக்காமல் இந்த மாதிரி கூட ஜவ்வரிசி சேர்த்துட்டு குடிங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க இந்த மாதிரி பக்குவத்துக்கு. இதில் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா சக்கரை கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் தர்பூசணியை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இதில் வந்து ஐஸ் கியூப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஐஸ் கியூப்ஸ் வந்து சேர்த்துட்டு நல்லா சில்லுன்னு குடிக்க ஆசைப்படக்கூடியவங்க ஐஸ் கியூப்ஸ் சேர்த்து குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா பால் ஷர்பத் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பால் ஷர்பத் போடுறதுக்காக நான் வந்து தர்பூசணி எடுத்திருக்கேன். தர்பூசணியில் கால் பங்களுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக இருக்கட்டும், கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிட வேண்டாம். இப்போ பால் சர்பத் போடுறதுக்காக நான் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு வந்து திக்கான பால் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்காம பாலை வந்து நல்லா வத்த வத்த காய்ச்சுங்க. 5 நிமிஷம் போல் நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா பொங்க பொங்க பாலை காய்ச்சுங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா பால் சர்பத் அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா பாலை வந்து நல்லா பொங்க பொங்க காய்ச்சி இதை வந்து சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது வந்து இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சிங் பவுலை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்ச்சின பாலை வந்து சேர்த்துட்டு இது கூட ஒரு ஆப்பிள் வந்து பொடியாக குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட தர்பூசணியை வந்து நல்லா பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டு இதை வந்து கண்ணாடி பக்குவத்துக்கு வேக வச்சுருங்க. ஒரு 4-5 தடவை நல்லா கொதித்து வெந்தால் போதும். ஜவ்வரிசி நல்லா மணி மணியாக முத்து முத்தாக நல்லா வெந்துடும். இதை வந்து சேர்த்துட்டு இதில் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட்ஸை வந்து 10 நிமிஷத்துக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொது மொதுன்னு நல்லா ஊறி வந்துடும். சப்ஜா சீட்ஸ் உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இது கலருக்காக, டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி இதில் இந்த இடத்துல நாட்டு சக்கரை சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணியில் நல்ல ஸ்வீட் தன்மை இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தர்பூசணியை மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பால் கூட. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து தர்பூசணி வாங்கினீங்கன்னா பால் ஷர்பத்து இந்த பக்குவத்தில் போட்டு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.